கபடி போட்டியில தோத்த வெறி முத்துப்பாண்டி கண்ணை மறைக்குது. கார்த்திகை பழிவாங்க அவன் மனைவி ரேவதிய கடத்தி ஊர் மக்கள் கும்பிடுற சொக்கப்பனைக்குள்ளேயே வச்சு உயிரோடு கொளுத்த பிளான் போடுறது உச்சக்கட்ட கொடூரம். முத்துப்பாண்டி பொண்டாட்டி எவ்வளவோ கால்ல விழுந்து கெஞ்சியும் அவன் கேட்கல. வயித்துல வளர்ற குழந்தையாவது நினைச்சு பாருங்கன்னு கதறினாலும் பழிவாங்குற வெறியில அவன் மனுஷனாவே இல்லாம மாறிட்டான். இங்க ராஜா பண்ற லூட்டி தாங்கல. சொக்கப்பனைனா சில்வர் பானையா வெண்கல பானையான்னு கேட்டு காமெடி பண்றாரு. இதே நேரத்துல ஊர் பெரியவங்க கார்த்திகை கௌரவிக்க உன் கையாலேயே சொக்கப்பனைய கொளுத்துன்னு அழைக்கிறது விதியின் விளையாட்டு. ரேவதி அக்கா ரோகிணி கிட்ட போன்ல பேசிட்டு இருக்கும்போதே முத்துப்பாண்டி அடியாட்கள் அவளை கடத்திட்டாங்க. கார்த்திக் கோவில சுத்தி தேடிட்டு இருக்க அடியாட்கள் யாருக்கும் தெரியாம மயக்கத்துல இருந்த ரேவதிய சொக்கப்பனைக்குள்ள மறைச்சு வச்சுட்டாங்க. ரேவதிய காணோம்னு பதறி அடிச்சு தேடுற கார்த்திக் நேரா போய் முத்துப்பாண்டி சட்டையை பிடிக்கிறாரு. என் பொண்டாட்டி எங்கடான்னு கேட்க அவன் எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நக்கலா பதில் சொல்லி கார்த்திக்கை அலைய விடுறான். ரேவதிக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா உன்னை சும்மா விடமாட்டேன்னு கார்த்திக் எச்சரிச்சுட்டு போறாரு. ஆனா தனக்கு கௌரவம் கொடுக்க கூப்பிட்ட அந்த சொக்கப்பனைக்குள்ளதான் தன் மனைவி உயிருக்கு போராடுறான்னு தெரியாம கார்த்திக் நிக்கிற நிலைமை ரொம்ப பரிதாபம். சொந்த மனைவியையே தன் கையால கொளுத்துற நிலைக்கு கார்த்திக் தள்ளப்பட போறாரா? கடைசி நிமிஷத்துல ரேவதி தப்பிப்பாளா? முத்துப்பாண்டி திட்டத்தை முறியடிக்க முடியுமா? கமெண்ட்ல சொல்லுங்க.